Hi friends, good evening friends. இன்றைக்கி நாங்கள் எங்கே எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. எங்கள் கோயில் திருவிழா வந்துட்டு இது வந்து ஐம்பதாவது வருஷ திருவிழா. அம்மனுக்கு அபிஷேகம் நடக்குது பாருங்கள். பால் குடம் எடுத்துகிட்டு வந்த மக்கள் எல்லாருமே அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து ஐம்பதாவது வருஷ திருவிழா. ஸோ ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்தது, சொல்லவே முடியாது அந்த மாதிரி இருந்தது பார்த்துக்கோங்க. கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மனுக்கு அபிஷேகம் நடக்குது, எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க. எல்லா ஜனங்களுமே நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். பக்கத்தில் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மனோட சிலைங்கள்லாம் வச்சு. அதில் தான் நான் அந்த ஃபோட்டோ பாப்பா நிற்கணும்னு ஆசைப்பட்டா, ஸோ அதனால் நிற்க வச்சு என்னையும் நிற்க சொன்னான்னு சொல்லி நானும் நின்று எடுத்துக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. சிலைங்க கிட்டலாம் வச்சு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்தோம் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருந்தது. இதில் தான் வந்து மேலே ராட்டினத்தில் தொங்கிட்டு வருவாங்க, முதுகில் ஹூக்கு போட்டு தொங்குவாங்க. இது பார்த்திங்கன்னா கூண்டு போடுவாங்க, உடம்பு ஃபுல்லாக வேல் குத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸு. சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. வேல் குத்துறது, இந்த கூண்டு போடுறது, அக்கினி சட்டி எடுக்கிறது, அலகு குத்துறதுன்னு சொல்லிட்டு நிறைய நடக்கும் பார்த்துக்கோங்க. என்னால் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல கூட்டத்தில். வெயில் வேறு, செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக நடக்கவே முடியல, அவ்வளோ வெயில். பாப்பா வேறு கையில் வச்சுட்டு பசங்களை ரெண்டு பேரும் கையில் பிடிச்சி என்னால் போகவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ கூட்டம். அதனால நான் வீடியோஸ் நிறைய எடுக்கலை, சாரி. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்தது பாருங்கள். நீங்களே பாருங்களேன் எவ்வளோ அழகாக வேல் குத்துறாங்க. உடம்பு ஃபுல்லாக கூண்டு போட்டு குத்தி ஊர் ஊர் சுற்றி வருவாங்க. ஊருக்குள்ளேயே நல்லா சுற்றி வந்து அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கழட்டுவாங்களே. நிறைய பேருக்கு சாமி வந்து அதுலேயே கூட கழண்டு விழுந்துரும். சாமி வந்ததுன்னா இந்த மாதிரி கூண்டு போட்டிருக்கவங்களுக்கு போட்டிருக்கிறவங்களுக்குலாம் சாமி வந்ததுன்னா பிடிக்க கூட முடியாது பார்த்தீங்களா. அதனால அதுவே வந்து கழண்டு நிறைய விழுந்துரும். அதனால சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பதாவது வருஷம் இது, ஐம்பதாவது வருஷம் அந்த அம்மன் வந்து ஒரு குட்டி அம்மனாக ஒரு வெள்ளம் வரும்போது அடிச்சுட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனையோ வாட்டி ஊர் ஜனங்கள்லாம் கொண்டு போய் கொண்டு போய் வெளியில் ஊரை விட்டு வெளியில் வச்சாங்க. இருந்தாலும் வந்துட்டு அந்த அம்மன் வந்து அதை ஒரு கதைன்னு சொல் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த அம்மன் அந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. திருப்பி திருப்பி அங்கேயே தான் வரும்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுவும். திருவிழாவே இது ஐம்பதாவது வருஷ திருவிழான்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒத்துமையாக இருந்து நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும், சொல்லறதுக்கு அளவே கிடையாது, அந்த அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். யார் ஊர்லலாம் இந்த மாதிரிலாம் நட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஊர் பேரை போட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ எனக்கு இந்த மாதிரிலாம் திருவிழாவில் கலந்துக்கிறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. வெயில் தான் இருந்தாலும் நம்ம வெயிலை பார்த்தா சாமி பார்க்க முடியாதுல்ல, சாமி பார்க்க முடியாதுல்ல. அதனால் நானும் வந்து வெயிலெல்லாம் பார்க்கல. பசங்களுக்கு தான் கொஞ்சம் வெயில் ஓவராக இருந்ததுனால டயர்டாயிட்டாங்களே. எனக்குமே கொஞ்சம் நேரம் ஆக ஆக, டைம் ஆக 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 ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறது, நம்ம கோயிலுக்கு போயிட்டோம், சாமி கும்பிட்டு நல்லபடியாக முடிச்சுட்டு தானே நம்ம வர முடியும். ஸோ அதனால நானுமே ரொம்ப வெயிட் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாமி பார்த்தேன். சூப்பராக இருந்தது. சொல்கிறதுக்கு இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஐம்பதாவது வருஷ திருவிழா அப்படின்னும்போது அது எப்படி இருக்கும் சொல்லுங்கள். ஊர் ஜனமே எல்லாம் ஒன்று கூடி அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்கவுங்க ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி நடக்கும். இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து நாலு பேர் தொங்கி வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீட்டில் வந்து நாலு பேர் தொங்கி இருப்பாங்க. அதுவுமே வந்து சூப்பராக இருக்கும். கொக்கி முதுகில் கொக்கி போட்டு மேலே தொங்கி ஊர் சுற்றி வரும் பார்த்துக்கோங்க. தேர் வந்து ஊர் சுற்றி வரும். முன்னாடி இழுத்துட்டு தான் போவாங்களே, மாட்டு வண்டியில தான் ரெடி பண்ணியிருப்பாங்க. இது முன்னாடி இழுத்துட்டு தான் போவாங்க. முன்னாடியுமே ஒரு ஆறு பேர் வந்து முதுகுல ஹூக்கு போட்டு தான் இழுத்துட்டு போவாங்க. ஊர் சுற்றி வந்து உடம்பு ஃபுல்லாக பழங்குத்தி முதுகுல ஹூக்கு போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இழுத்துட்டு போவாங்களே அந்த மாட்டு வண்டியவே. அதில் அம்மன் டெக்கரேஷன் பண்ணி, இது வந்து பேக் சைடு அம்மன், ஃப்ரண்ட் சைடு இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, பேக் சைடு இது அம்மன் டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக ஊர் சுற்றி வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது செம்மையாக இருந்தது பார்த்துக்கோங்க, வேற லெவலில் இருந்தது. ஸோ நீங்களே இந்த வீடியோலேயே பார்ப்பீங்க ஊர் சுற்றி.